விருதுநகர் பழைய அருப்புக்கோட்டை ரோடு வெள்ளைச்சாமி நாடார் அண்ணாமலையம்மாள் மகப்பேரில்லம் நகர்ப்புற சுகாதார மையத்தில் நகர்மன்ற தலைவர் மாதவன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.ஆர்.ஆர். சீனிவாசன் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கினார். விருதுநகர் மாவட்டத்தில் 1,137 மையங்களில் சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. அரசு மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார மையங்கள், ஊட்டச்சத்து மையங்கள், பள்ளிகள், சாவடிகள், கோயில்கள் ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டன. இம்மையங்களில் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. மேலும் ரயில், பஸ் நிலையம், தியேட்டர், தங்கும் விடுதிகள் மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் நடமாடும் முகாம்கள் மூலம் போலியோ சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. விருதுநகர் வெள்ளைச்சாமி நாடார் அண்ணாமலையம்மாள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மதியழகன், நகர்மன்ற உறுப்பினர் திருமதி பேபி, மருத்துவர்கள் ரூபன் மற்றும் பிரேமா, வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி செவிலியர் பயிற்சி மாணவிகள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்கே பாருங்க அண்ணே, இங்கே பாருங்க சும்மா. ஆ, ஓகே, போதும்ண்ணே.
அடுத்து யாரு? சூப்பர். இன்னொரு சாக்லேட், ஜூஸ் ஜூஸ்.
அம்மா, அம்மா, என்ன மதினே? ஆ, ஓகே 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 ஓகே, போதும்.
இனிப்பா இருக்கும். Juice juice. குட்டிமா சாக்லேட் ரெடி. சாக்லேட், ஃபர்ஸ்ட் சாக்லேட் வாங்கிக்கோங்க. என்ன பேட்ல அமுக்கிறீங்க? நிப்பில் அமுக்குங்க. இந்தாங்க, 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 இந்தா, இந்தா, குட்டி. இந்தாடா, குட்டி, இந்தாடா.
ஆ, மதியனே, நீங்கள் ஒரு பிள்ளைங்க அடுத்து அடுத்து வர போட்டு.